வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். பாகம் 17. ஜஹாங்கீர், கலையும் காதலும். அக்பரோட ஆட்சியில் முகலாய சாம்ராஜ்யம் மேற்கே ஆப்கானிஸ்தானத்திலிருந்து கிழக்கே வங்காளம் வரைக்கும், வடக்கே காஷ்மீர்லேருந்து தெற்கே கோதாவரி வரைக்கும் பரவி இருந்தது. வால் முனையில் ஒரு இஸ்லாமிய ஆட்சியை இந்திய மண்ணில் திணிக்க முயல்வதற்கு பதிலாக அடிப்படையிலேயே இந்தியா ஒரு இந்துக்கள் நாடுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நன்மதிப்பை பெறுவதற்காக ஒரு வாளை விட கூர்மையான அன்புன்ற ஆயுதத்தை கையில் எடுத்தார் அக்பர். அதில் அவர் வெற்றியும் பெற்றார். சொல் வேறு செயல் வேறுன்னு நாடகம் போடல. இந்து முஸ்லீம்லாம் அவர் பிரித்து பார்க்கல. திறமையோட அடிப்படையிலேயே மற்றவர்களுக்கு பெரும் பதவிகளாம் தந்தார் சக்கரவர்த்தி. இதற்கேற்ப பல ராஜபுத்திர தளபதிகள் போர்க்களங்களில் மன்னருக்கு வெற்றி படிகள்லாம் ஈட்டி தந்தாங்க. இராணுவம் மட்டுமல்ல, அக்பரோட ஆஸ்தான ஓவியர்கள் 17 பேரில் 13 பேர் இந்துக்கள். இந்த 13 பேரில் அரண்மனையில் குப்பை கொட்டும் பணியாளரின் மகனும் ஒருத்தர். அந்த சிறுவனிடமிருந்த ஓவிய திறமையை எதேச்சையாக கண்டுபிடிச்சு பயிற்சி கொடுத்து கைத்தேர்ந்த ஓவியராக்கினார் அக்பர். முகலாய சாம்ராஜ்யத்தோட பிரதம அமைச்சரான தோடர்மால் ஒரு இந்து. ஆஸ்தான தலைமை இசைக்கலைஞரான தான்சேன் ஒரு இந்து. பீர்பால் ஒரு இந்து. அவரோட வாழ்க்கையில பிற்பகுதியில இறைச்சி உண்றதை தவிர்த்தார் அக்பர். அவரோட இந்து ராணிகளின் கொஞ்சலான வற்புறுத்தல் தான் இதற்கு காரணம்னு சொல்றாங்க. அப்படியான்னு கேட்டா வீம்பா பதில் வராது பாதுஷாவிடமிருந்து. மாறா நானே எடுத்த முடிவு தான் இது. காரணம், என் வயிற்றை விலங்குகளை புதைக்கும் சுடுகாடு ஆக்கிறதுக்கு விரும்பல நான் என்று மென்மையான புன்னகையோட பதில் வரும். இந்துக்களிடமிருந்த காட்டுமிராண்டித்தனமான பழக்க வழக்கங்களையும் எதிர்த்தார் அக்பர். ஒருமுறை வேட்டையாடிட்டு திரும்பி வரும்பொழுது சுடுகாடு ஒன்றில் கூடியிருந்த கூட்டம் அக்பர் கவனத்தை ஈர்த்தது. அங்கு ஒரு பெண் அழுதுகிட்டு உடன்கட்டை ஏற மறுத்துக்கிட்டு இருந்தா. இதை பார்த்து மன்னர் குதிரையிலிருந்து குதித்து ஓடிச் சென்று அழுது கொண்டிருந்த அந்த பெண்ணை பிணைத்திருந்த கயிறெல்லாம் அவிழ்த்து விட்டார். கூடியிருந்தவங்களை கடுமையா எச்சரித்தார். கூட்டம் நடுநடுங்கி போனது. அதன் பிறகு யாராவது கட்டாயமா உடன்கட்டை ஏற முயற்சிகள் நடந்தால் சம்பந்தப்பட்ட குடும்பத்தினர் சிறையில் அடைக்கப்படுவாங்கன்னு ஆணையம் பிறப்பித்தார். இந்த விஷயத்துல ராஜா ராம்மோகன் ராய்க்கு முன்னோடியா அக்பர் திகழ்ந்தார்னு கூட சொல்லலாம். மத ஒற்றுமை சம்பந்தமா அவர் ரொம்ப அழகான கருத்துக்களை சொன்னார். இந்தியா மற்ற நாடுகளை போலெல்லாம் இல்லை. இங்க மதத்தின் பேரால மோதி கொண்டிருந்தால் உருப்படியா எதுவும் செய்ய முடியாது. நீங்க இந்துவா இருந்தா போய் முஸ்லீம்க கிட்ட பழகுங்க, முஸ்லீமா இருந்தா இந்துக்களை நண்பரா வச்சுக்கோங்க. உங்கள் மதத்து மக்களோடையே நீங்க புழங்கிக்கிட்டு இருக்காதீங்க. நட்பு உணர்வு வளரும் மற்றவங்க கிட்ட பழகுனீங்கன்னா. பிற மதத்தினரின் மாற்று கருத்துக்களை சற்றும் கோபப்படாமல் கேட்டு பழகி அதை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் பரந்த மனப்பான்மை வரும் என்று கூறினார். இப்படியும் சக்கரவர்த்தியோட கடைசி காலத்துல இருந்த பொழுது அல்லான்னு திருநாமத்தை உச்சரிக்கிறாரான்று இஸ்லாமிய பெரியவர்களும், ஏதேனும் இந்து கடவுளோட பெயரை உச்சரிக்கிறாரான்னு இந்து பெரியவர்களும் குனிஞ்சு ஆர்வத்தோட காது கொடுத்து கேட்டாங்க.
இது சம்பந்தமாக பாதுஷாவோட அருகில் கடைசி நிமிடங்களில் போது இருக்கணும்னு கிறிஸ்தவ பாதிரிமார்களும் கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டது. கடைசியில் அக்பரோட உதடுகள் எதையோ முணுமுணுக்கத்தான் செய்தது. ஆனால் என்னன்னு தான் யாருக்குமே புரியல. இப்படி எல்லோரையுமே குழப்பத்தில் வச்சுட்டு தான் பாதுஷா கண்ணை மூடினாரு. ஒருவேளை மிகவும் பிராக்டிக்கலான மனுஷருங்கிறதால மன்னரோட உதடுகள் கடவுள் விஷயத்தையெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டதும் பார்த்துக்கலாம், இந்த சலீம் பட்டத்துக்கு வந்து எப்படி குப்பை கொட்ட போறான்னு கவலையா இருக்கிறதே என்று முணுமுணுத்திருக்கக்கூடும். இந்த ஒரு விஷயத்துல அக்பரோட கணிப்பு மகிழ்ச்சிகரமா பொய்த்தது. காரணம், அப்பா இருந்த வரைக்கும் அவரோட நிழல்ல சிக்கி தடுமாறி எந்த விதத்துல ஒளி வீசாமல் இருந்துட்டு அரியணை ஏறிய பிறகு தந்தையோட நிர்வாக முறைகளெல்லாம் மிகவும் கவனமா பின்பற்றி கட்டுக்கோப்பா நடத்தினாரு ஜஹாங்கீர். அதுதான் வியப்பான ஒரு உண்மை. போனஸா ஜஹாங்கீர் ஆட்சியில தான் இந்திய மண்ணில் கலைவளம் பெருமிதத்தோடு பூத்து குலுங்கி கலைஞர்களுக்கு ஒரு தந்தைன்ற பேரையும் மன்னருக்கு பெற்று தந்தது. அக்பர் இறந்து ஒரு வாரம் ஆன பிறகு அக்டோபர் 24, 1605 ஆக்ரா அரண்மனையில் அரியணை ஏறி அமர்ந்தார் ஜஹாங்கீர். துருக்கிய மன்னரோட பெயரும் சலீம் அப்படின்ற இருந்ததால ஜஹாங்கீர் என்ற புதிய பட்ட பெயரோட மகுடம் சூட்டி கொண்டார் அக்பரோட மூத்த மகன். ஜஹாங்கீர் என்றால் உலகை கைப்பற்றுபவன் என்று பொருள். ஷேக் சலீம் சிஷ்டின்ற மகான் கிட்ட தவமிருந்து மகனுக்காக வேண்டி பெற்ற பையன்தான் சலீம். ஆனால் அவர் பிற்பாடு வெறுத்து போகும் அளவுக்கு தந்தையிடமே மகன் மோதியதையும் நம்ம போன அத்தியாயத்திலாம் பார்த்தோம். தன் 36வது வயதில் அரியணை ஏறிய ஜஹாங்கீர் எடுத்த எடுப்பிலேயே புத்திசாலித்தனத்தோடும் ராஜதந்திரத்தோடும் தன் நடவடிக்கைகளையெல்லாம் தொடங்கினார். அமைச்சர்கள், தளபதிகள் எல்லாருக்கும் பதவி உயர்வும் சம்பளமும் அதிகரித்து கொடுத்தாரு. எல்லார் எதிர்க்கும் அவரோட இமேஜ் உயர்ந்தது. அக்பருக்கும் ஜஹாங்கீருக்கும் அடிப்படையிலேயே சில வித்தியாசங்கள்லாம் இருந்தது. அவர்கிட்ட உறுதியான நிலை தடுமாறாத மனப்பாங்கு இருந்தது. மகனோ பல்வேறு குணநலன்களின் கலவையா திகழ்ந்தார். அக்பருக்கு இணையான சிறந்த நிர்வாக திறமை மட்டும் இருந்தது. ஆனா புலன்களை கட்டுப்படுத்த முடியாமல் தவித்தார் ஜஹாங்கீர். மது மற்றும் போதைப் பொருட்கள் பழக்கம் தொடர்ந்தது. பெண் விஷயத்திலும் மன்னர் சற்று வீக். ஜஹாங்கீரோட முதல் திருமணம் பிப்ரவரி 13ஆம் தேதி 1585ஆம் ஆண்டு நடந்தது. மணமகள் பிரதம தளபதிகளில் ஒருவரான சிற்றரசரான பகவான் தாஸோட மகள் மான்பாய். முஸ்லீம் இந்து இரு சம்பிரதாயங்களோட நடந்த திருமணம் இது. அதில் தொடங்கி 12 ஆண்டுகளுக்குள்ள 20 பெண்களை மணமுடித்தார் ஜஹாங்கீர். பிற்பாடு அந்தப்புரத்து ராணிகளோட எண்ணிக்கை 300 தொட்டது. அட்டண்டன்ஸ்ன்னு ஒன்று வழக்கத்தில் இருந்திருந்தா தினமும் பிற்பகல தான் மன்னர் வந்து தர்பாரை கூட்டியிருக்க முடியும். மன்னர் ஏராளமான பறவைகளும் மிருகங்களும் கொண்ட ஒரு ஜூவையும் வச்சிருந்தாரு. மன்சூர் போன்ற அவரோட ஆஸ்தான ஓவியங்கள்லாம் பறவைகளையும் மிருகங்களையும் அற்புதமான ஓவியங்களா வரைஞ்சி தள்ளினாங்க. குறிப்பா பறவைகளோட வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்வதில் ஏகமா ஆர்வம் காட்டினார் ஜஹாங்கீர். அவர் வளர்த்த பறவைகளோட ஓவியங்கள் அடங்கிய ஒரு ஆல்பமே இன்னைக்கும் இருக்கு. பறவைகளோட குண இயல்புகள் பற்றி நுணுக்கமா ஒரு தீசிஸ் அளவுக்கு அவரோட டைரியில அவர் எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறார். லைலா மஜ்னூன்னு ஜஹாங்கீரால் செல்லமா பயிரிட்டு வளர்க்கப்பட்ட கொக்குகள் மன்னர் எங்கு போனாலும் பின்னாடியே சென்று கொண்டிருக்கும். பாதுஷா தான் அதுக்கு உணவு தருவார். இதுக்காக மன்னரோட கூடாரத்துக்கு அருகிலேயே அந்த காதல் ஜோடிக்கும் தனி கூடாரம் போட்டாங்க.
அந்த கொக்கு ஜோடி எப்படி ஒன்று சேருதுன்ற குறிப்பு மட்டும் அவரோட டைரியில் எழுதப்படாததால மன்னர் ஜூ காப்பாளர்கள்கிட்ட சொல்லி அது எப்போவாவது நடந்ததுன்னா எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி வச்சிருந்தாரு. அதன்படி அவை சேர்ந்ததும் கூடு அமைத்ததும் இரு முட்டைகள் இட்ட பிறகு மாறி மாறி கணவனும் மனைவியும் முட்டைகளை அடைக்காத்து குஞ்சுகள் பொரித்தது பற்றியும் விவரிக்கிறார் ஜஹாங்கீர் பாதுஷா. இயற்கை சம்பந்தமா எதையும் விடவில்லை ஜஹாங்கீர். இதோ விண்வெளியிலிருந்து சூடா வந்து விழுந்த எரிக்கல்லை செதுக்கி வாளின் கைப்பிடியாக பொருத்தி கொள்கிறார் பாதுஷா. அதோ மலைப்பாம்பின் வயிற்றில் பாதி ஜீரணமாகிய நிலையில் முயல் இருக்க பாம்பின் வயிறு பிளக்கப்பட்டு அது ஓவியமா வரையப்படுகிறது ஆராய்ச்சிக்காக. ஒரு புறம் சயாமிஸ் என்ற இரட்டையர் பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் மன்னருக்காக தயாரிக்கப்படுகிறது. இன்னொரு புறம் மிருகங்கள் மற்றும் பறவை இனங்களின் வெள்ளை வெளேர்னு பிறக்கிற ஆல்பினோ பற்றிய கருத்தரங்கங்கள்லாம் ஏற்பாடு பண்றாரு. யானைகளோட பிரசவம் பற்றி மன்னர் விஸ்தாரமாக குறிப்புகள் எழுதுகிறார். செம்மறி ஆடுகள் ஏன் தலையால முட்டிக்கொள்கின்றன? அவற்றின் கொம்புகளின் அடிபாகத்தை சுற்றி ஒருவித குட்டி புழுக்கள் உள்ளதால அதுக்கு ஒரு குறுகுறுப்பு வந்து ஏற்படுது. அதனால தான் அதெல்லாம் முட்டிக்குதுன்னு சொல்றாரு. ஆனா கொம்புகள் இல்லாத பெண் ஆடுகளின் தலையிலும் இதே வகை புழுக்களை கண்டுபிடித்து விட்டேன். பெண் ஆடுகள் தலையால முட்டிக்கொள்வதில்லையே, இதுக்குள்ளையா குறுகுறுப்பு இருக்கணும்? இதுவும் ஜஹாங்கீரின் டைரியிலிருந்து எடுக்கப்பட்ட குறிப்பு. உச்சக்கட்டமா அரண்மனையை சேர்ந்த இனாயத்கான்ற முதியவர் இறக்கும் தருவாயில இருக்கிறாருன்னு கேள்விப்பட்ட ஜஹாங்கீர் உடனே ஆஸ்தான ஓவியரை அழைச்சு ஒரு மனிதன் உயிர் பிரிவதற்கு முன்ன எப்படி தோற்றமளிக்கிறார்ன்றதை நீங்க ஓவியம் தீட்டணும்னு சொல்றாரு. அதையும் கச்சிதமா முடிக்கிறாரு அந்த ஓவியர். இவ்வளவு கலைப்பித்து பிடித்த இந்த மொகலாய மன்னரிடம் ஈவு இரக்கம் காட்டாத கொடூரமான குணமும் ஒரு புறம் இருந்தது. சாடிஸ்ட் என்று சில வரலாற்று ஆசிரியர்கள் விவரிக்கும் அளவுக்கு குற்றவாளிகளுக்கு தண்டனை தர்றதுல இவர் சூப்பர். விதவிதமா சித்திரவதைகள் வழங்கியவர் பாதுஷா. யானைகளை விட்டு பல்வேறு முறைகளில் மிதித்து கொள்றது, நூற்றுக்கணக்கான விஷப்பாம்புகள் உள்ள தொட்டியில குற்றவாளியை தூக்கி போட்டு ரசிக்கிறது, இப்படி ஏராளமான முறைகளை தண்டனைன்ற பேர்ல வழங்கினார் ஜஹாங்கீர். ஒருமுறை சமையற்காரர் ஒருவர் சீனாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு பீங்கான் கோப்பையை கீழே போட்டு உடைச்சிட்டார். உடனே அவரை நீ சீனாவுக்கே போயிட்டு அந்த கோப்பையை வாங்கிட்டு வான்னு அனுப்பி வைக்கிறாரு. ஜஹாங்கீருக்கும் அவரோட முதல் மனைவி மான்பாய்க்கும் பிறந்த இளவரசர் குஸ்ருவை அக்பருக்கு பிறகு பட்டத்துக்கு கொண்டு வர பிரதம அமைச்சர் மான்சிங் முயற்சி செய்தது பற்றி நம்ம பார்த்தோம். அக்பருக்கும் அதுதான் விருப்பமா இருந்தது. ஆனா ஜஹாங்கீர் பாதுஷாவோட குரூரமான சாடிசத்துக்கும் கொடூரமான தண்டனைக்கும் அந்த 17 வயது நிரம்பிய இளவரசர் குஸ்ருவே இரையாக வேண்டி வந்தது தான் வேதனையான விஷயம். இதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.